இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கும்பராசி. கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. கடமை கண் போன்றது, கொள்கை மனதில் வச்சுட்டு செயல்படக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்க, எல்லாருக்கிட்டையும் ஒரு சகோதரத்துவத்தோடு பழகக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். ரொம்ப அறிவாளிங்க, நீதி பக்கம் எல்லா இடத்துலையும் நிற்கக்கூடியவங்க. இவங்களுடைய ராசி அதிபதியை பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் எப்படி நீதியை கரெக்டாக கடைபிடிக்கிறாங்களோ அது மாதிரி தான் இவங்களும் எல்லா இடத்துலையுமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு செயல்படக்கூடியவங்க. ரொம்ப நியாயவாதிங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்களும் கூட, ரொம்ப அன்பானவங்களும் கூட. இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத திடீர்னு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பஞ்சமஸ்தானத்தில் உள்ள குரு பல வெற்றிகளை இந்த வாரத்தில் தேடி தருவார் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கடந்த சில நாட்களாக நஷ்டம் நஷ்டம் பிரச்சனை அப்படின்னு போயிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை வருகின்ற வாரத்தில் இந்த கும்பராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். தெரிந்த மற்றும் தெரியாத எதிரிகள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் அவங்க மூலிமா வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் தெரியாத யாராவது சின்ன சின்ன இடர்பாடுகளை இந்த காலகட்டத்தில் கொடுப்பாங்க. எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துல கூட சின்ன சின்ன எதிரிகளுடைய தொந்தரவு இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உடன் வேலை செய்கிறவங்க கூட சரியான நேரத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி யாரை நம்பியும் இந்த காலகட்டத்தில் முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். உங்களுடைய குடும்ப ரகசியமும் அதையும் மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை எல்லாருமே உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையுமே முழுமையாக நம்பி ஒரு முக்கிய பொறுப்பு இருக்குது, முக்கிய வேலை இருக்குது, முக்கியமாக ஏதாவது யாருக்கிட்டையாவது டிஸ்கஷன் பண்ணணும் அப்படின்னா கூட உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய உங்களுடைய உறவுகள் இருந்தால் மட்டும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா அதிகம் யாருக்கிட்டையும் டிஸ்கஷன் பண்ண வேண்டாம். இந்த வார இரண்டாம் பாதியில் பார்த்திங்கன்னா நிலம் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வில்லங்கங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் பெரியவங்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. வீட்டில் இருக்க அம்மா அப்பா கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது நல்லது. வியாபாரத்தில் எதிரிகளுடைய தொந்தரவு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலை சம்பந்தமான பயணங்கள் வெளியில் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். இந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. முக்கிய விலை உயர்ந்த பொருள்கள் ஏதாவது வெளியில் போகும்போது எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா ரொம்ப பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. ஆரோக்கிய விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வெளி உணவுகளை கொஞ்சம் சாப்பிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கிரகங்கள்னு பார்க்கும்போது தன குடும்ப அதிபதி குரு 5ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய ராசியை அவர் பார்வையிடுகிறதுனால அடுத்து சுகஸ்தானாதிபதி என்று அழைக்கக்கூடிய புதன் 6ல் இருக்கிறது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு சாதகமான பலனையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுக்கும். வாழ்வில் கூட எதிர்பாராமல் நல்ல திருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இரண்டு சுப கிரகங்கள் வலிமை பெற்று இருக்கிறதுனால பெரும்பாலான சங்கடங்கள் பிரச்சனைகள் குறையும். அப்படி பிரச்சனையே வந்தால் கூட அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. உங்களுடைய மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இரண்டுக்குரிய சுபகிரகங்கள் வலிமை பெற்றிருக்கிறது ரொம்பவும் யோகம். பேசிய பல காரியங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சாதிப்பீங்க. சில சங்கடங்கள் வந்தால் கூட அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக வருகின்ற நாட்களில் இந்த கும்பராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப கவனத்தோடு செயல்படுங்க. அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சிலருக்கு புதிய உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாமல் இருக்கவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வேலை கிடைக்கும். பணம் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விஷயத்தில் யாருக்கும் வந்து முன்ஜாமீனோ அல்லது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஏதாவது பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. குழந்தைகளுடைய படிப்பில் கொஞ்சம் அக்கறையாக இருங்க. நல்ல அக்கறையாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல திருப்பங்களை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ரொம்ப மகிழ்வான சம்பவமும் இந்த காலகட்டத்தில் நடக்க இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எந்த விஷயத்தெல்லாம் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு சனி இவங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உடலில் கொஞ்சம் சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் வரும். எல்லா விஷயத்துலையுமே அதிகம் கொஞ்சம் உழைப்பை போட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதனால் நேரம் கொஞ்சம் வீணாக செலவாகும். இதனால் ஒரு விரக்தி ஏற்படும். மறுபடியும் மறுபடியும் நம்ம இதை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம், ஆனால் இதற்கு ஒரு தீர்வே கிடைக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்கள் செயல்படுவாங்க. சனி ராகு என்ற இரண்டு கிரகங்கள் இருட்டு கிரகம் என்பதனால மனதில் வீண் கற்பனை இந்த காலகட்டத்தில் வரும். தேவையில்லாத வதந்தி, தேவையில்லாத பிரச்சனைகள், ஒரு சிலர்லாம் தேவையில்லாத சின்ன சின்ன இடர்பாடுகளை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எதையுமே கேட்ட உடனே நீங்கள் நம்ப வேண்டாம், கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அவசரம் காட்ட வேண்டாம், பரபரப்பு வேண்டாம். நின்று நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமையும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருக்கிற குழப்பங்கள் எல்லாமே குறையும், மனதிலையும் ஒரு தெளிவு கிடைக்கும். மனப்பூர்வமாக வழிபட்டுக்கிட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு வழிபடுங்க, நல்ல மாற்றம் வரும். இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் சப்தமஸ்தானத்தில் நட்சத்திர அதிபதி செவ்வாய் கேதுவுடன் இணைந்திருக்கிறதுனால கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. நன்றாக பழகி ஒற்றுமையாக இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன வாதங்களை முன்வைப்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க, அவசரம் காட்ட வேண்டாம், நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியை பார்வையிடுறதுனால சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் வரும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர்றதுக்கு நீங்கள் கொஞ்சம் போராட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. போராடி வெல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன இடர்பாடுகள், தடைகள் இதெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்தில் வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். இந்த வாரம் முழுவதுமே சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ம ராசிக்குள்ள ராகு சனி சஞ்சரிக்கிறதுனால இதனால் வரையில் இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு எல்லா வகையிலையும் உங்களுக்கு நன்மையையும் நல்ல ஒரு யோகத்தையும் கொடுத்தாலும் இதுவரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள், போராட்டங்கள் இந்த நிலை மாறும் அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் குறையும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு வருகின்ற வாரத்தில் நனவாகும். சரியான நேரத்தில் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. கூட்டு தொழில் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ஜூலை 3ஆம் தேதி வரை புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகக்கூடிய யோகம் இருக்குது. வரவேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். தடைப்பட்டு நின்ன வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்கும். படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும்.
பூரட்டாதி 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ஞானக்காரகன் குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதனால இதுவரையிலும் இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து இதெல்லாம் உயரும். பணியில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு திடீர்னு இடமாற்றமோ பதவி உயர்வோ கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். கொடுக்கல் வாங்கலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வியாபாரத்தில் தொழிலில் கொஞ்சம் மந்த நிலையாக இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த மந்த நிலையெல்லாம் இனி மாறும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். ஒரு சிலர் புதிய இடம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி செய்வீங்க. அதெல்லாம் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குது. கடந்த காலத்தில் இருந்த கொடுக்கல் வாங்கல் விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். அதே மாதிரி 7ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறதுனால இவங்க 2 பேரும் நட்பு கிரகங்கள் என்பதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வாழ்க்கை துணை உறவுகளாலோ அல்லது உறவுகள் இடையிலே சின்ன சின்ன பிரச்சனைகள், பிளவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. இன்னுமே வாழ்க்கை சிறப்பாக இருக்க பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். Thank you.